ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான மிக்சர் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம காமிக்க போகிறேன். 500 கிராமு அவல் எடுத்திருக்கிறேன் நான். 500 கிராம் அவல். இந்த அவல் வச்சு தான் மிக்சர் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அவல் வந்து இப்போ நம்ம ஜலிச்சு எடுக்கலாம். அவலில் வந்து பொடி டஸ்ட் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஜலிச்சு எடுத்துடலாம். ஜலிக்கிறதுக்கு ஒரு ஜல்லடை வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி ஜலிச்சிட்டோம்னு சொன்னால் பொடியெல்லாம் வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் பொடியெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரியெல்லாம் பொடி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஜலிச்சு எடுக்கணும். எல்லாத்தையும் இதே மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஜலிச்சாச்சு பாருங்க. அடித்து நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு பாருங்க. எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்குது பாருங்க. எவ்வளோ பொடியாக இருக்குது. இந்த மாதிரி பொடியெல்லாம் வந்துடும். இதுக்கப்புறம் பாருங்க, இவ்வளோ ஜலிச்சு எடுத்தாச்சு பாருங்க. பளிச்சு நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. மிக்சர் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மிக்சர் ஜாரில் மசாலா வந்து போடலாம். வரமல்லி 2 ஸ்பூன் போடுறேன். 2 ஸ்பூனு வரமல்லி, 1 ஸ்பூனு ஜீரகம், 2 ஸ்பூனு சோம்பு, 2 ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூனு மஞ்சத்தூள், பிளாக் சால்ட்டு 1 ஸ்பூனு, கருப்பு உப்பு 1 ஸ்பூன் போடுறேன். நார்மல் உப்பு 1 ஸ்பூனு, வெள்ளை உப்பு. டிடி பெருங்காய பொடி நல்லா மணமாக இருக்கும். அதனால் நான் டிடி பெருங்காய பொடி தான் போடுறேன். டிடி பெருங்காய பொடி தான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது. நல்லா மணமாக இருக்கும். 1 ஸ்பூனு டிடி பெருங்காய பொடி போடுறேன். இந்த கம்பெனி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். 1 ஸ்பூனு பெருங்காய பொடி, 1 ஸ்பூனு சாட் மசாலா. எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இப்போ வந்து மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்க. மிக்சரில் நல்லா பொடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி பொடி ஆயிக்கணும் பாருங்க. நல்லா பொடியாயிடுச்சு. இப்போ வந்து பொடி பண்ணது வந்து ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மிக்சர் செய்கிறதுக்கு உள்ளது என்னங்கிறது பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. வேர்க்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். கணக்குக்கு வந்து 200 கிராமு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ வறுத்து எடுக்கலாம். வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜல்லடை வச்சுக்கணும். இப்போ ஜல்லடையில் வேர்க்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி போட்டு போட்டு இப்படி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி வறுத்துக்கணும் எல்லாமே. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெயில் போட்டோம்னா பொட்டு பொட்டுன்னு பொடிச்சு வரும். அப்புறம் நினச்சிக்கலாம் வறுத்தாச்சிக்கணும். இந்த மாதிரி ரொம்ப கரிக்கக்கூடாது. கரிச்சோங்கன்னா கசப்பு அடிக்கும். அவ்வளோதான், வறுத்தாச்சு பாருங்க. இதை எடுத்துடலாம். இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். வேறு வறுக்கலாம். இது அதே மாதிரி வறுத்து எடுத்துடலாம். எல்லா வேர்க்கடலையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துடலாம். அது வறுத்தாச்சு, தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது பொட்டுக்கடலை வறுத்து எடுக்கலாம். பொட்டுக்கடலை அதே போல் 200 கிராம் எடுத்துருக்கிற பொட்டுக்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துடலாம். பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா வடித்து விட்டு போட்டு எடுத்துடணும். பொட்டுக்கடலையும் போட்டுடலாம். ரெண்டாவதையும் போட்டுடலாம். பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்தாச்சு. பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு. இப்போ எல்லாம் தட்டில் போட்டுடலாம். காஞ்ச தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கிறேன் நான், காஞ்ச தேங்காய். இது இதில் போட்டு வறுத்தெடுத்துடலாம். பாருங்க, தேங்காய் வறுத்தெடுத்தாச்சு. இவ்வளோ இந்த மாதிரி கலர் வரணும். இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாதாம் வந்து 25 கிராம் எடுத்துருக்கிறேன். பாதாம் இப்போ வறுத்துடலாம். பாதாம் அதே போல் வறுத்தெடுத்துடலாம். அதிகமாக வறுத்து கரைக்கக்கூடாது, கசப்பெடுக்கும். ஒரு அளவாக வறுத்து எடுத்தால் போதும். போதும், வறுத்தாச்சு. இதையும் தட்டுக்கு மாற்றிடலாம். எண்ணெய் நல்லா வடிகட்டும். முந்திரி 20 கிராம் எடுத்துருக்கிறேன். முந்திரி வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். முந்திரி இப்போ வறுத்து எடுத்துடலாம். அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வைக்கணும், அப்போ தான் சீக்கிரம் சீக்கிரமாக வறுக்கிறதுக்கு ஆகும். கறிக்கக்கூடாது. ஆனால் முந்திரி இப்போ தட்டில் போட்டுடலாம். 50 கிராம் திராட்சை எடுத்துருக்கிறேன். திராட்சை இப்போ வறுத்துடலாம். திராட்சை நல்லா வறுத்தாச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா வடித்து விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும். திராட்சையும் போட்டுடலாம். ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு வறுத்தெடுத்துடலாம். அப்படியே போடக்கூடாது, இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வறுக்கலாம். கருவேப்பிலையும் வறுத்தெடுத்தாச்சு, தட்டுக்கு மாற்றிடலாம். எல்லாத்தையும் வறுத்து தட்டில் போட்டாச்சு. இப்போ அவல் வறுத்து எடுத்துடலாம். இப்போ அரை கிலோ அவல் எடுத்துருக்கிற வறுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துடலாம். ஜல்லடையில் போட்டு அதே மாதிரி வறுத்தெடுத்துடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்தெடுத்துடலாம். வறுத்ததெல்லாம் ஒரு தட்டில் இப்படி போட்டுடலாம். பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது ட்ரிப்பும் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு போட்டு முக்கி முக்கி எடுத்துடணும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஜல்லடை கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் நிறையா கொஞ்சம் போட்டு எடுக்கலாம். சின்னதாக இருந்தால் கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுடலாம் எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ மசாலா வந்து இப்போ நம்ம மிக்சரில் பொடிச்சு வச்சுருக்கிறோம். அந்த மசாலா வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். மசாலா மிக்சரில் போட்டு பொடிச்சு வச்ச மசாலா வந்து இப்போ இதில் வந்து எண்ணெயில் போட்டு வறுத்தெடுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ வச்சுட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தெடுத்துடலாம். எண்ணெயில் இந்த மாதிரி பச்சை வாசம் போகணும், அதுக்கு வேண்டி தான் வறுக்கிறது. பாருங்க, வறுத்தாச்சு. நல்லா நல்லா வறுத்துருச்சு பாருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெயில் வறுத்த மசாலா வந்து இப்போது அவலில் போட்டுடலாம். அவர் வறுத்து வச்ச அவலில் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு மசாலா எல்லாம். இந்த மாதிரி கரண்டி 2 ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். சூட்டோடு இருக்கும்போது ஸ்பூனில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஆறியாச்சு. அதனால் கை போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணால் தான் அதில் உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிக்கும். அதனால தான் இப்போ கை போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது. இப்போ வறுத்து வச்ச எல்லாத்தையும் கடலை எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மொல்ல மொல்லமாக போட்டுடலாம் எல்லாத்தையும். கடலையெல்லாம் போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். 3 ஸ்பூன் சர்க்கரை மேலே போட்டுடலாம். அப்போ தான் நல்லா இனிப்பு காரம் நல்லா சொடுக்குன்னு இருக்கும். உங்களுக்கு தேவை இருந்தால் போட்டால் போதும், இல்லைன்னா போட வேண்டாம். நான் 3 ஸ்பூன் சர்க்கரை போடுறேன், பொடி பண்ணி வச்சது. ஒன்று கூடி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் சர்க்கரையை போடணும், சூட்டோடு போடக்கூடாது. இப்போ ஆறிடுச்சு, அதனால தான் சர்க்கரை போடுறேன் நான். சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பர்னிக்கு மாற்றிக்கலாம்.
ஒரு கண்ணாடி பரணி எடுத்து வச்சுருக்கிறேன். கண்ணாடி பரணியில் மிச்சரை போட்டுடலாம். ஒரு 3 மாதத்துக்கு நல்லா அப்படியே இருக்கும், ஒன்றும் கேடு வராது. எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும் மிச்சர். இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா நம்ம வீட்டிலையே செய்கிற எண்ணெயில் நம்ம செஞ்சால் குழந்தைகளுக்கெல்லாம் எந்த கேடும் வராது. இந்த மாதிரி செஞ்சு நம்ம மாதக்கணக்காக வச்சு சாப்பிடலாம். டீ சாப்பிடும் போதெல்லாம் எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்லா அருமையாக இருக்கும். எல்லா மிச்சரும் போட்டாச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது. 1 கிலோ மிச்சர் நல்லா வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது மிச்சரு. இதே மாதிரி நீங்களும் பாருங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி. பேக்கரி ஸ்டைலில் அவல் மிச்சர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருக்கு பாருங்கள். அருமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனேக்கு உடனே உங்களுக்கு வந்து சேரும்.